வணக்கம், இனிய காலை வணக்கம். நட்சத்திர கணக்கு நிகழ்ச்சி நேயர்களே, உங்கள் அனைவரையும் அன்புடன் நட்சத்திர கணக்கு நிகழ்ச்சி வரவேற்கிறது. இன்றைய தினம் ஆங்கில மாதம் மார்ச் 2ஆம் தேதி, Tamil மாதம் மாசி 19ஆம் தேதி, திங்கட்கிழமை, வளர்பிறமி சப்தமி திதி, கிருத்திகை நட்சத்திரம், வைதிருதி நாமயோகம், வணிஜை கரணம் ஆகிய சுபதினத்தில் 12 ராசி பலன்களை 27 நட்சத்திர ரீதியாக பார்ப்போம். நேர்களே, இன்றைய மேசராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் நிதானம் தேவையான நாள். குறிப்பாக அஸ்வினியில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பரணியில் பிறந்தவர்களுக்கு பேச்சில் கவர்ச்சி அதிகமாகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரர்களால் தொல்லை உண்டாகும். ரிஷபராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் பணவரவு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரோஹிணியில் பிறந்தவர்களுக்கு இன்று பணப்பிராப்தம், தனலாபம் உண்டு. மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் தடுமாற்றம் அதிகரிக்கும். மிதுன ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் வெளியூர் பயணம் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு வெளிவட்ட தொடர்பு, வெளிநாட்டிலிருந்து ஒரு மெயில் அல்லது வேலைவாய்ப்பு சம்பந்தப்பட்ட மெயில் வரும்போது பாசிட்டிவான ரிசல்ட்டாக வரும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வங்கி சேமிப்பு அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெரியோர்களுடன் சண்டை சச்சரவுகள் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை இன்று நீங்கள் நிதான போக்குடன் இருக்க வேண்டும். ஆயிலத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் லாபம் அதிகரிக்கும். சிம்மராசியை பொறுத்த மட்டில் இன்றைய தினம் உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும். மகத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக வெற்றி இன்று சிறப்பாக இருக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காரியங்களில் வெற்றி உண்டாகும். கன்னியாராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் பூர்வீக சொத்திலிருந்து பங்கு உங்களுக்கு கிடைக்கவோ அல்லது அதன் மூலமாக லாபம் கிடைக்கவோ வாய்ப்புகள் உண்டு. உத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லாவற்றிலும் யோசித்து முடிவெடுக்க வேண்டும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூர்வீக சொத்திலிருந்து ஏதேனும் ஒரு உதவிகள் கிடைக்க அல்லது பூர்வீக உறவினர்கள் மூலமாக, நண்பர்கள் மூலமாக, உறவினர்கள் மூலமாக நல்ல அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சித்திரையில் பிறந்தவர்களுக்கு மனதில் சலனம் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. துலாம் ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் ஆன்மீக பயணம் சிறப்பாக இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் குலதெய்வ வழிபாடு சிறப்பை தரும். குலதெய்வ வழிபாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணவரவு தனவரவு என்று உண்டாகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம். கேட்டையில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரத்தில் வெற்றி உண்டாகும். எனவே விருச்சிக ராசிக்காரங்க இன்று உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடைய போது நீங்கள் அதிகப்படியான முயற்சிகள் பண்ணும்பொழுது அது சிறப்பாக இருக்கும். மூலம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கும். அதே போல் பூராட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பழைய கடன்கள் வசூலாகும். உத்திராடத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். தனுசு ராசியை பொறுத்தவரை இன்றைய முழுக்க பணவரவு கூடும்.
மகர ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு பணவரவு அதிகமாக காணப்பட்டாலும் அதுக்கு நிகரான சண்டை சச்சரவுகளும் குடும்பத்தில் சிறு மருத்துவ உதவிகளும் மருத்துவ செலவுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. பூராடத்தில் பிறந்தவர்களுக்கு பழைய கடன்கள் வசூலாகும். உத்திராடத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. திருவோணத்தில் பிறந்தவர்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிந்தனையில் தடுமாற்றம் உண்டாகும். அதே போல் கும்பராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு பயணம் நிறைந்த ஆண்டாக இருக்கும். பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு எண்ணியவை யாவும் சிறப்பாக இருக்கும். கும்பராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் சிறப்பான நாள், அவ்வளோதான் சார் சொல்ல முடியும். சூப்பரான நாள் இன்று. மீனராசியை பொறுத்தவரை காரியங்களில் தடை உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். உத்திரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு காரியங்கள் தடை ஏற்பட்டு மதியத்திற்கு பிறகு வெற்றி அடையக்கூடிய நாளாக இன்று இருக்கும். இன்றைய தினம் சிறப்புகள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் சப்தமி திதி, சப்தமி திதியில் செய்யக்கூடிய விஷயம்னு சொல்லக்கூடிய சந்திரமானப்படி இன்றைய தினம் 7வது நாள் சப்தமி திதியில் செய்யக்கூடிய சூரிய பூஜை, இன்று காயத்ரி ஜபம் செய்வது சிறப்பான விஷயத்தை கொடுக்கும். திலகோமம் செய்ய உகந்த நாளாக இருக்கும். இன்றைய தினத்தினுடைய சிறப்புகள் நம்ம அப்படி பார்க்கும் பொழுது, இன்றைய தினத்தில் சப்தமி திதியுடன் கூடிய கிருத்திகை நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரத்தில் செய்ய தகுந்தமான ஹோமம், சமையல் செய்ய, சூளைக்கு தீயிட, கடன் கொடுக்க, சுரங்கம் வெட்ட, இது போன்ற விஷயங்கள் செய்வதற்கு இன்று சிறப்பான நாளாக இருக்கும். அதே போல் இன்றைய தினம் சப்தமி திதியில் செய்யக்கூடிய விஷயங்கள்னு சொல்லக்கூடிய வீடு கட்டுதல், உபநயம் செய்தல், விவாகம், வேதா பிரதிஷ்டை, இடமாற்றம் இது போன்ற விஷயங்கள் செய்ய சிறப்பான நாளாக இருக்கும். இன்று துதியை திதியில் பிறந்தவர்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். நண்பர்களே, பன்னெண்டு ராசி பலன்களை பார்த்தோம். இன்றை தொடர்ந்து கேள்வி பதிலை பார்ப்போம். நேயர்களே, இன்றைய முதல் கேள்வியாளர் பெயர் வினோத்குமார் கா. 27 செப்டம்பர் 1979 கரூரில் பிறந்திருக்கார். மதியம் 1:32 பிறந்திருக்கார். வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கா? எனது குடும்பத்தில் உள்ள தற்போது பொருளாதார நிலை எப்போது சீராகும்? இதற்கு நான் என்ன தொழில் செய்வேன்னு நடக்கும்? இது என்ன தொழில்ன்றதை 10ஆம் பாவத்தை டீட்டெயிலாக பார்த்தா தான் சார் சொல்ல முடியும். மற்ற ரெண்டு கேள்விக்கு சொல்கிறேன். டூரிஸ்ட் வேணால் வெளிநாட்டுக்கு போகலாம். வெளிநாட்டில் போய் தொழில் நீண்ட காலம் செய்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இல்லைங்க. ரெண்டாவது கேள்விங்க, உங்கள் ஜாதகத்தில் தற்போது பொருளாதார நிலை எப்போது சீராகுன்றீங்க? உங்களுடைய ஜாதகத்தில் கோச்சாரத்தில் சனி கடக்கும் போது, கோச்சார குருவை சனி கடக்கும் காலம் உங்களுடைய ஜாதகத்தில் 2022 2023 உங்களுடைய பொருளாதார நிலை சிறப்பாக மேன்மடையும். அடுத்த கேள்வியாளரை சந்திப்போம். நேயர்களே, நம்மளுடைய இரண்டாவது கேள்வியாளர் பெயர் மணி கிரீஷ். அவருடைய பெயர், அப்பா பேர் பாலமுருகன். 18/6/2002 பிறந்திருக்காரு. 8:22 திருநெல்வேலியில் பிறந்திருக்காரு. 5 கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கு நம்ம 2 கேள்விக்கு பதில் சொல்லுவோம். மேரேஜ் நடக்குமா எனக்குன்றீங்க. உங்கள் ஜாதகத்தில் நிச்சயமாக நடக்கும். ஃப்யூச்சரில் நான் எப்படி இருப்பேன், என்ன ஒர்க் பண்ணுவேன்னு கேட்குறீங்க. அதே மாதிரி எனக்கு எங்கள் அப்பா என்கிட்ட பேச மாட்டேன்றாரு அப்படின்றீங்க. நீங்கள் வந்து உங்களுடைய திதி நட்சத்திரத்துக்கு உண்டான அதிபதி, நீங்கள் பிறந்த திதி வந்து அஷ்டமி திதியில் பிறந்திருக்கீங்க. ஸோ ஒவ்வொரு தேய்பிறையிலையும் கால பைரவரை நீங்கள் கும்பிட்டு வாருங்க. ஏன்னா சனி உங்கள் ஜாதகத்தில் பலமாக இருக்குது. அதனால் அப்பா மறுபடியும் உங்ககிட்ட பேசுவார். மற்ற 2 கேள்விகளை நீங்கள் வீட்டு அருகில் இருக்கக்கூடிய ஜோதிடரை சென்று காமிச்சு பாருங்கள். ஏன்னா 2 தான் எல்லாருக்கும் சொல்கிறப்ப உங்களை பார்த்து எல்லாரும் பண்ணுவாங்க.
மீண்டும் நாளை காலை 8 மணிக்கு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Salem Balaji Hasan. வணக்கம் நேயர்களே.